வெறும் கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். தன்னம்பிக்கையை வலியுறுத்தும் இந்த பழமொழி எத்தனை பேர்களுக்கு தெரியும்? நம் உடலை எடுத்துக்கொண்டால் அவ்வப்போது ஒவ்வொரு உறுப்புகளும் முக்கியத்துவம் பெறுகிறது. காது வலி வந்து அவஸ்தைப்படும் ஒருவன் அந்த வலியோடு கண் வலியை ஒப்பிட்டு பேசுவான். கண் வலி வந்தால் கூட தாங்கிக் கொள்ளலாம், ஆனால் காது வலியை மட்டும் தாங்க முடியாது என்று. வலி என்பது ஒன்றுதான், உறுப்புகளின் தன்மையை பொறுத்தே அந்த வலி மிகைப்படுத்தி பேசப்படுகிறது. ஒன்றுக்குச் சிறந்த மற்றொன்றை தேர்ந்தெடுக்க நினைப்பவன், நாம் ஏன் சாதாரணமாக வாழ்கிறோமே, ஏதாவது சாதித்தால் இன்னும் சிறப்பான புகழோடு வாழலாமே என்று நினைப்பது கிடையாது. உடம்பை பொறுத்தவரை ஒட்டுமொத்த உறுப்புகளும் சரியால் இருந்தாக மட்டுமே மனிதனால் நிம்மதியாக வாழ முடிகிறது. குறையின்றி பிறந்துவிட்டால் முழுமையான மனிதன் என்று அர்த்தமில்லை. பிறர் குறை கூறா வண்ணம் வாழ்ந்து காட்டுபவனே சரியான மனிதன். குறைகளோடு பிறந்து சாதனையாளராக வாழ்பவர்களை பார்க்கத்தான் செய்கிறோம். அதேபோல் நிறைகளோடு பிறந்து வெறும் மனிதர்களாக வாழ்பவர்களையும் பார்க்கத்தான் செய்கிறோம். இழந்துவிட்ட பின்னரே அதை அடைய முயற்சி செய்கிறோம். சாதிப்பதற்கு வயது ஒரு தடையே அல்ல. தன்னம்பிக்கை இருந்தால் தள்ளாடும் வயதிலும் சாதிக்க முடியும். இளமை முழுவதையும் வீணாக்கிவிட்டு முதுமை பருவம் தொட்டு பார்க்கும்போதுதான் ஏதோ ஒரு பாதிப்பில் சாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் பலருக்கும் உதயமாகிறது. இப்படி ஒரு எண்ணம் உதயமாகும் சமயத்தில் நமக்குத்தான் வயதாகிவிட்டதே, இனி நம்மால் என்ன செய்ய முடியும் என்கிற நினைப்பு மேலோங்கி விடுகிறது. இந்த எண்ணம் தேவையற்றது. முதுமையில் சாதிக்க முடியாது என்று நினைப்பது தவறு. சாதனை என்பது உடம்பின் வலிமையை பொறுத்ததோ வயதின் வலிமையை பொறுத்ததோ அல்ல, மனதின் வலிமையை பொறுத்தது. ஒருவரின் மன வலிமை என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். மன வலிமை எப்போதுமே இளமையுடன் தான் இருக்கும். மனிதர்கள் அதை பற்றி சிந்திக்காமல் வயதையே பிரதானமாக காரணம் காட்டிக்கொள்கிறார்கள். முதுமையில் சாதிக்க நினைப்பவர்கள் முதலாவதாக தங்களின் வயதை மறந்துவிட வேண்டும். இளமையான துடிப்பான எண்ணங்களை மனதில் வளர்த்து கொள்ள வேண்டும். எதை செய்து முடிக்க நினைக்கிறார்களோ அதை பற்றிய எண்ணங்களுடனேயே இருக்க வேண்டும். வயதை பற்றி சிந்தித்தால் சோம்பேறித்தனம் மொத்தமாக உடம்பில் குடியேறிவிடும். சோம்பேறி எனும் நோய் பிடித்துவிட்டால் முன்னேறுவது மிக மிக கடினம்.
சோம்பேறித்தனத்தை கூட ஒரு வழியில் பாராட்டலாம். ஏனென்றால் அந்த செயல் தான் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில், அதாவது மனிதனை முன்னேற விடாமல் வைத்திருந்து வெற்றியடைந்து விடுகிறதே. உயிர் உள்ள ஒரு மனிதன் உயிரற்ற ஒரு சோம்பேறி பழக்கத்திடம் தோற்றுப்போவது எத்தனை கேவலமானது. இதை சிந்திப்போமானால் சோம்பேறித்தனத்தை விட மனிதன் எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறான் என்பது புரியும். இன்றைய காலகட்டத்தில் எத்தனை முதியோர் இல்லங்களை பார்க்கின்றோம். இது வேதனையை தரும் விஷயம் என்றாலும் அந்த நிறுவனத்தை நடத்துபவரின் தைரியத்தையும் தன்னால் பிறருக்கு உதவ முடியும் என்கிற தன்னம்பிக்கையையும் பாராட்டியே ஆக வேண்டும். வரிந்து கட்டிக்கொண்டு வளர்ந்த பிள்ளைகளிடம் ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கையேந்தி நிற்க வேண்டுமா? உங்களாலும் உழைக்க முடியும், சாதிக்க முடியும் என்கிற தன்னம்பிக்கையை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளுங்கள். பெற்று வளர்த்து சீராட்டி ஆளாக்கி மனம் முடித்து வைத்து அவர்களிடம் ஒரு வேலைக்காரரை போல் ஏன் நாம் இருக்க வேண்டும்? பொதுவாக நூற்றுக்கு எண்பது விழுக்காடு வீடுகளில் இதே நிலைமைகளை பார்க்க முடிகிறது. ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏச்சும் பேச்சும் வாங்கி வேலை செய்து சாப்பிடுவதை காட்டிலும் அந்த வேலையை கண்ணியமாக வேறு ஒரு இடத்தில் செய்து சாப்பிடலாமே. வயதானவர்கள் நடத்தும் எத்தனையோ வியாபாரங்களை பார்க்கிறோம். ஆம், இட்லி கடை, கோலமாவு வியாபாரம், பழ வியாபாரம், இன்னும் இன்னும் இப்படி எத்தனையோ சொல்லிக்கொண்டு போகலாம். இவர்களால் எப்படி முடிகிறது? முடியும் என்று தன்னம்பிக்கை இருப்பதால் தான் வேலை செய்து பிழைக்கிறார்கள். பிறருக்கு பாரம் இல்லாமல் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். தன்னால் தம்மை சேர்ந்தவர்களுக்கு சிறிதளவும் துன்பமின்றி மகிழ்ச்சியாக வாழ்வதே சாதனைதான். வயதானவர்கள் என்று கூறி பிறர் ஒதுக்கும் முன் வயதானவர்கள் அவர்களை விட்டு விலகி சொந்த காலில் நின்று காட்டும் நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். வயதானவர்களால் தான் நிறைய சாதிக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் மிகுந்த அனுபவசாலிகள். இளம் வயதில் சமூக சேவையில் ஈடுபட்டிருந்த ஒரு பெண்மணியை பார்த்து அவரால் கவரப்பட்டு தன்னாலும் பொதுப்பணி சேவை செய்ய முடியும் என்று நம்பிக்கையோடு தன்னை ஈடுபடுத்தி கொண்டதோடு மட்டுமன்றி அவருடைய பெயரையே தனக்கும் வைத்து கொண்டு மனமுடிக்காமல் ஏழைகளுக்கு செய்யும் சேவையே சிறந்ததென்று தீர்மானித்து பின்னாளில் வயது தளர்ந்த போதும் அவர் தனது சமூக சேவையை நிறுத்தி கொள்ளாமல் தொடர்ந்து சேவைகள் செய்து வந்தார். காரணம், சேவை செய்ய வேண்டுமென்ற எண்ணம் மட்டுமே அவர் மனதில் கொதித்து கொண்டிருந்ததே தவிர தன் வயதை அவர் ஒரு பெரு பொருட்டாக நினைக்கவில்லை. அவருடைய சேவை நோபல் பரிசு வரை அவரை உயர்த்தியது. அவர்கள்தான் அன்னை தெரேசா அவர்கள். அடுத்த பகுதியில் நிறைவு பெறும். நன்றி.